அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி பதினெட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. அதில் பல தகவல்கள் இருக்கின்றன. அதனை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். வாசகர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாருங்கள். இப்பொழுது இதில் யமன் நாட்டை பற்றி ஒரு செய்தி. ஊடகங்களில் பல செய்திகளை படித்து கொண்டிருக்கின்ற போது யமனில் வாழ்கின்ற மக்கள் இந்த ஹூத்திஸ் நடத்துகிற தாக்குதலை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை பற்றி படித்தபோது அங்கிருந்து ஒரு செய்தி கிடைத்தது. அந்த செய்தி எப்படி வருகிறது என்று சொன்னால், தௌராத்தில் யூதர்களுக்கு வெற்றி வாழ்க்கை வாக்களிக்கப்பட்டிருக்கிறது என்று சில ஊடகங்கள் இந்த செய்திகளை பெரிதுபடுத்தி பேசுகின்ற நேரத்தில் ஒரு ஃபாத்திமா என்ற ஒரு சகோதரி ஒரு பதிவை போட்டிருக்கிறார். இந்த வெற்றி என்பது போராளிகளுக்கு போராளிகளின் குழுக்களுக்கு தான் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்ற அந்த சகோதரி அதோடு இன்னொரு செய்தியும் சொல்லுகிறார். நாங்கள் எல்லோரும் யம நாட்டில் வாழ்பவர்கள் எல்லோரும் பட்டினியும் பசியும் கிடந்து எங்களால் இயன்ற உதவிகளை இந்த ஹூத்திஸ் என்ற போராளிகள் குழுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தினர் குடியிருக்கின்ற வீடு வீட்டுக்கு பதினையாயிரம் யெமனியை நாங்கள் வாடகையாக தர வேண்டும். மூன்று மாதமாக நாங்கள் வாடகையை இந்த போராளிகள் குழுக்கு கொடுத்து விடுகிறோம். மூன்று மாதம் எங்களுடைய வீட்டு உரிமையாளரிடம் எங்களுக்கு சற்று காலம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இப்பொழுது மூன்றாவது மாதத்தை எட்டி இருக்கிறோம். என்னுடைய கணவர் கடுமையாக உழைத்து சிறிது பணத்தை ஈட்டி வந்திருக்கிறார். அந்த பணத்தில் ஒரு பகுதியை இந்த வாடகைக்கு கொடுப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். இதேபோல்தான் எல்லா யமன் நாட்டு மக்களும் இந்த போராளிகள் குழுக்கு தங்களால் இயன்றதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இளைஞர்கள் அவர்களுடைய பட்டாளத்திலே சேர்ந்திருக்கிறார்கள் என்று செய்தியை பதிவிட்டிருக்கிறார். இப்படி இந்த அளவுக்கு அவர்கள் தங்களிடம் தங்களுடைய வசதிகளை குறைத்து கொண்டு பணத்தை கொடுப்பது மட்டுமல்ல, வாடகை போன்ற விஷயங்களில் வீட்டு உரிமையாளர்களிடம் அனுமதியை பெற்று ஒரு மூன்று மாதம் கா காலம் கொடுங்கள் என்று வருடந்தோறும் அந்த பதினையாயிரம் மாதந்தோறும் அந்த பதினையாயிரம் யெமனியை இந்த ஹூத்திஸு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து நமது வைகறை வாசக வைகறை ஆசிரியர் குழுவிடம் பேசி கொண்டிருந்த ஒரு ஒருவர் ஈமான் என்பது யமனில்தான் இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை சுட்டி காட்டியதை பல ஒரு ஏறத்தாழ ஒரு அறுபது நபிமொழிகளை தொகுத்து அனுப்பினார். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை துவா செய்யும் போது, எங்கள் சாமுக்கும் நீ பர்க்கத்தை செய்வாயாக, எங்கள் யமனுக்கும் யமன் நாட்டுக்கும் நீ வந்து பர்க்கத் செய்வாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள். பக்கத்தில் இருந்தவர்கள் ஈராக்குக்கும் சேர்ந்து துவா செய்யுங்கள் என்று சொன்னபோது அங்கேயே குழப்பங்களும் கொந்தளிப்புகளும் ஏற்படும் என்று சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு துவா செய்யாமல் நிறுத்திவிட்டார்கள். இன்னொரு நபிமொழியில் கல்மனம் படைத்தவர்களும் ஒட்டகங்களின் வாள்களை பிடித்து கொண்டு நடப்பவர்களுமாக ஒட்டகங்களை மேய்ப்பவர்களும் ஒரு கட்டத்தில் ஈமான் கொள்வார்கள். அவர்கள் என்னை காணாத நிலையிலும் ஈமான் கொண்டு அதில் உறுதியாக இருப்பார்கள், அதற்காக பல தியாகங்களை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது எது என்று கேட்டபோது அது யமன் நாடு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த யமன் நாடு ஈமானுடைய ஒரு பயங்கர பிரதிபலிப்பாக இருக்கிறது என்று அந்த சகோதரர்கள் அனுப்பின நபிமொழிகள் முஸ்லீமில் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு முதல் இடம்பெறுகிறது. ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு முஸ்லீம் யமனுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் மறுமையில் என்று கூறியிருப்பதாக நமக்கு சொல்லுகிறது. அந்த ஹதீஸை ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்தலை, ஹதீஸ் நம்பரை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து தண்ணீர் தடாகத்துக்கு வரும்போது யமன் நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்காக நான் மற்றவர்களை கொஞ்சம் வழிவிடுங்கள் என்று சொல்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவும் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யமன் நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவமும் இன்று அந்த சகோதரி போட்டிருக்கக்கூடிய பதிவையும் பார்க்கும்போது உண்மைதான் என்று உறுதிப்படுத்த முடிகிறது. இது என்னவென்று சொன்னால், யமன் நாடு சவுதி அரேபியாவால் அமெரிக்காவினுடைய தா தூண்டுதலின் கீழ் ஒன்பது ஆண்டுகளாக பல யுத்தங்களை தன் சந்தித்து வருகிறது. யமன் நாட்டின் முக்கிய பகுதிகளை எல்லாம் சவுதி அரேபியா குண்டு போட்டு இருக்கிறது. அதன் பிறகுதான் இந்த கூத்திஸ் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். இது அமெரிக்காவின் தூண்டுதல் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பதினைந்துக்கு பிறகு மார்ச் பதினைந்தில் ஈரானும் சவுதி அரேபியாவும் ஒன்றாக சேர்ந்து தங்களுக்கிடையே பல ஒப்பந்தங்களை போட்டுக்கொண்ட பிறகு முக்கியமாக ஈரான் அதில் சொன்னது, நீங்கள் யமன் நாட்டவர்களோடு சமாதானம் செய்து கொள்ள வேண்டும் என்பது. அதன் பிறகு இந்த கூத்தீஸ்களை அழைத்து சவுதி மன்னர் பல நாட்கள் பேசினார் என்பதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்டிருக்கிறேன். இப்படி பட்டினி கிடந்தும் தங்களுடைய வசதிகளை காலந்தாழ்த்தி கொண்டும் தங்களுடைய வசதிகளையும் செலவுகளையும் குறைத்து கொண்டும் அந்த மக்களுக்கு அந்த மக்கள் யமன் நாட்டு மக்கள் ஹூத்திஸுக்கு உதவி செய்கிறார்கள் என்பது மிகப்பெரிய உண்மை. இது போன்ற தியாகங்களை செய்பவர்களை வரலாற்றில் எந்த பெரிய சக்தியும் வெற்றி கொண்டதாக இல்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்டேட்ஸுக்காக வைகரை விஷனை பாருங்கள்.